என்ன பேசுறாருங்க இந்த திருமாவளவன்? ஏங்க, தொண்ணூத்தி எட்டுல இந்தியாவை நிலக்கொலை செய்த சம்பவங்க. அந்த சம்பவம் கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு அறுபது பேர் செத்தாங்க. எத்தனை பேர் வந்து பாதிப்புக்குள்ளானாங்க. இன்னைக்கு எங்களுக்கு இஸ்லாமியர்கள் சொல்றதுக்கு தகுதியே அவரால் தாங்க போச்சு. அதுல இருந்தாங்க இஸ்லாமியர்களாவே தீவிரவாதிகள் வந்து ஒரு பேர் வந்தது. இன்னும் வரைக்கும் இஸ்லாமியர்கள் அதை சுமந்து கொண்டே வராங்க. அவர் செய்த அந்த ஒரு காரணம் தாங்க இன்னி வரைக்கும் எங்கெல்லாம் பலிகாடாக்கி இருக்குது. இதெல்லாம் வந்து இவங்களுக்கு எல்லாம் தெரியாதா? யார் ஆட்சியில நடந்தது? திமுக ஆட்சியில நடந்தது. திமுக ஆட்சியால தான் வந்து விடுதலை செய்யப்படுறாங்க. என்ன அநியாயங்க இது? நான் கேட்கிறேன், எந்த ஒரு இஸ்லாமியரும் இது வரவேற்கலங்க. நான் கேட்கிறேன், அவர் மரணம் அடைஞ்சிட்டாருன்னா இன்னைக்கு ஆயிரம் பேர் மேல ஒரு ஊர்ல நடத்துறதுக்கு எதுக்குங்க இந்த அரசாங்கம் அனுமதி கொடுக்கணும்? கேவலம் முஸ்லீம்களுடைய ஓட்டுக்காகவா? அப்ப முஸ்லீம்களை வந்து இவங்கெல்லாம் வந்து தீவிரவாதியா சித்தரிக்கிறது தான் இதுக்கு இவங்களுடைய நோக்கமா? இன்னைக்கு இந்த முஸ்லீம் இளைஞர்களை வந்து தவறான பாதையில வந்து அழைத்து சொல்ற இந்த மாதிரி ஒரு தலைவர்கள்லாம் வந்து இந்த நாட்டுக்கு தேவையா? இவங்கள தான் வந்து மக்கள் தேர்ந்தெடுத்தீங்களா? இன்னைக்கு இந்த அரசாங்கம் நினைச்சிருந்தீங்கன்னா வேன்ல ஏற்றிட்டு நேராக கபரஸ்தானுக்கு கொண்டு போய் அடக்கம் பண்ணிருக்கலாம். இன்னைக்கு ஒரு ஊர்வலம் மாதிரி வந்து நடத்திட்டு அவரமா ஒரு தேசிய தலைவர் மாதிரி சித்தரிச்சது தான் வந்து கண்டனத்துக்குரியது. இது திராவிட மாடலின் அவ செயல்ங்க, கேடுகட்ட செயல். இந்த திருமாவளவன், சீமானு, இந்த வன்னியரசு, இந்த டோல் முருகனுக்கெல்லாம் நான் சொல்லிக்கிறேன், முதல்ல உன் சமுதாயத்தில் இருக்கிற பிரச்சனை நீ தீரு, அதுக்கப்புறம் எங்களை வந்து நீ கொடப்புடி. எங்க ஓட்டுக்காக வந்து இனிமேல் வந்து நீ வந்தனா. அனைவருக்கும் முகமது அத்தாவுல்லாவுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கங்கள். என்னதான் இந்த தமிழ்நாட்டில் நடக்குதுங்க? இதற்கு முன்னாடி நம்ம முதலமைச்சர் வந்து ராஜீவ் கொலையாளிகள் வந்து விடுதலை ஆன உடனே ஓடி போய் வந்து கட்டி அணைச்சி வந்து வரவேற்பு கொடுத்தாரு. அவர் கூட்டணி கட்சியை சேர்ந்த டோல் முருகன் வந்து என்னடான்னா ஒரு மேடையில் ஏறி மத்திய அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்ட இயக்கத்திற்கு ஆதரவு தெரிவிக்கிறாரு. சமீபத்தில் சீமான் வந்து என்ன சொல்றாருன்னா வந்து நான் வந்து கோயம்புத்தூர் பாஷா கிட்ட நீண்ட நேரம் வந்து உரையாடி இருக்கிறேன்றாரு. எல்லாத்துக்கும் மேலே திருமாவளவன் வந்து எக்ஸ் வலைத்தளத்தில் ஒரு பதிவு போட்டுக்கிறாரு. அது மக்கள் பார்வைக்கு. அதாவது என்ன போட்டிருக்காருன்னா, கால் நூற்றாண்டுக்கும் மேலாக சிறையில் தனது வாழ்வை வாழ்வை பறி கொடுத்தவர் கோவை பாஷா அவர்கள். அவர் மட்டுமின்றி அவர் மகன் சித்திக் உள்ளிட்ட உறவினர்கள் சிலரும் சிறைப்படுத்தப்பட்டு வாழ்வை இழந்தனர். இஸ்லாமியர்களின் நலன்களை பாதுகாப்பதற்காக தனது குடும்பமே சிறைப்படுத்தப்பட்ட நிலையிலும் அவர் மனம் தளராமல் கொண்ட கொள்கையில் உறுதியாக குலையாமல் நெஞ்சுரத்தோடு வாழ்ந்தவர். ஒரு கைதியாகவே மரணத்தை தழுவினார் என்பது வேதனைக்குரியது. என்றாலும் அது ஒரு வரலாற்றாக அமைந்துவிட்டது. அவரது மறைவுக்கு இஸ்லாமியர்கள் சேர்ந்த பேரிழப்பா. என்ன பேசுறாருங்க இந்த திருமாவளவன்?
ஏங்க, தொண்ணூத்தி எட்டுல இந்தியாவை நிலக்கொலை செய்த சம்பவங்க அந்த சம்பவம். கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு அறுபது பேர் செத்தாங்க. எத்தனை பேர் வந்து பாதிப்புக்குள்ளானாங்க. இன்னைக்கு எங்களுக்கு இஸ்லாமியர்கள் சொல்றதுக்கு தகுதியே அவரால் தாங்க போச்சு. அதுல இருந்தாங்க தீவிரவாதிகள், இஸ்லாமியர்களாவே தீவிரவாதிகள் வந்து ஒரு பேர் வந்தது. இன்னும் வரைக்கும் இஸ்லாமியர்கள் அதை சுமந்து கொண்டே வராங்க. அவர் செய்த அந்த ஒரு காரணம் தாங்க இன்னி வரைக்கும் எங்கெல்லாம் பலிகாடாக்கி இருக்குது. இதெல்லாம் வந்து இவங்களுக்கெல்லாம் தெரியாதா? யார் ஆட்சியில் நடந்தது? திமுக ஆட்சியில் நடந்தது. திமுக ஆட்சியால தான் வந்து விடுதலை செய்யப்படுறாங்க. திமுக ஆட்சியில தான் விடுதலைக்காக வந்து போராட்டம் நடத்துறாங்க. என்ன அநியாயங்க இது? நான் கேட்கிறேன், எந்த ஒரு இஸ்லாமியரும் இது வரவேற்கலைங்க. நான் கேட்கிறேன், அவர் மரணம் அடைஞ்சிட்டாருன்னா இன்னைக்கு ஆயிரம் பேர் மேல வந்து ஊர்ல நடத்துறதுக்கு எதுக்குங்க இந்த அரசாங்கம் அனுமதி கொடுக்கணும்? கேவலம் முஸ்லீம்களுடைய ஓட்டுக்காகவா? இல்ல முஸ்லீம்கள் மத்தியில இவங்க நல்ல பேர் வாங்கிக்கிறதுக்காகவா? அப்ப முஸ்லீம்களை வந்து இவங்கெல்லாம் வந்து தீவிரவாதியா சித்தரிக்கிறது தான் இதுக்கு இவங்களுடைய நோக்கமா? இன்னைக்கு இந்த முஸ்லீம் இளைஞர்களை வந்து தவறான பாதையில வந்து அழைத்து சொல்ற இந்த மாதிரி ஒரு தலைவர்கள்லாம் வந்து இந்த நாட்டுக்கு தேவையா? இவங்கள தான் வந்து மக்கள் தேர்ந்தெடுத்தீங்களா? இஸ்லாமியர்களுக்கு பே பேரிழப்புன்னு எப்படிங்க சொல்லலாம்? எத்தனை இஸ்லாமியர்கள் அவங்கள வரவேற்பு கொடுத்துருக்குறாங்க? அவர் பண்ண செயலுக்கு எல்லாருமே வந்து கண்டனத்தை தாங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த அரசாங்கம் நினைச்சிருந்தீங்கன்னா வேன்ல ஏற்றிட்டு நேராக கபர்ஸ்தானுக்கு கொண்டு போய் அடக்கம் பண்ணியிருக்கலாம். இன்னைக்கு ஒரு ஊர்வலம் மாதிரி வந்து நடத்திட்டு அவர் ஒரு தேசிய தலைவர் மாதிரி சித்தரிச்சது தான் வந்து கண்டனத்துக்குரியது. இது திராவிட மாடலின் அவ செயலுங்க, கேடுகட்ட செயல். இந்த மாதிரி எல்லாம் பண்றதால வந்து இஸ்லாமியர்கள் உங்களுக்கு வந்து நிச்சயமா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து உங்களை தேர்ந்தெடுப்பாங்கன்னு நினைக்காதீங்க. இந்த திருமாவளவன், சீமானு, இந்த வன்னியரசு, இந்த டோல் முருகனுக்கெல்லாம் நான் சொல்லிக்கிறேன், முதல்ல உன் சமுதாயத்தில் இருக்கிற பிரச்சனையை நீ தீரு, அதுக்கப்புறம் எங்களை வந்து நீ கொடப்புடி. எங்க ஓட்டுக்காக வந்து இனிமேல் வந்து நீ வந்தனா மக்கள் உங்களுக்கு சரியான பாடத்தை புகுத்தத்துக்கு தயங்க மாட்டாங்க. இஸ்லாமிய சகோதரர்லாம் வந்து இப்போ வந்து நிறைய விழிப்புணர்வு வந்துடுச்சு. கேடுகட்ட அரசியல் செய்யாதீங்க, நேர்மையான அரசியல் செய்யுங்க. தயவு செய்து மக்கள் சிந்திக்கணும். இன்னைக்கு இந்த ஏ இந்த கோயம்புத்தூர் பாஷாவால பாதிக்கப்பட்ட இஸ்லாமியர்கள் ஏகப்பட்ட பேருங்க. இன்னைக்கு வந்து கேட்டாவே வந்து இஸ்லாமியர்னா தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் சொல்லுக்கு காரணமான செயல் தான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நடந்த இந்த ஒரு சம்பவம். இதை நான் மன வேதனையோடு இங்கே வந்து பதிவு பண்றேன். இந்த மாதிரி வந்து ஆளுங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்த இந்த திராவிட மாடல் ஆட்சியை மக்கள் தூக்கி எறியணுங்க.